எடப்பாடி பழனிசாமிக்கோ ஜெயலலிதாக்கோ மட்டுமல்ல, எம்ஜிஆருக்கே வீர வணக்க நாளை கொண்டாடுவதற்கு யோகிதை இல்லை என்பதை நான் கடந்த 25 ஆண்டு காலமாக சொல்லி வருகிறேன். நான் அதனால தான் எம்ஜிஆர் நான் மதிக்கிறதே இல்லை. ஒரு வெள்ளைக்காரன் வெளியிலிருந்து வந்தவனுக்கு இந்த நாட்டுடைய மனிதனை மாண்பை மதிக்கக்கூடிய அந்த பேர் ஆண்மை இருந்தது. ஆனால் எம்ஜிஆருங்கிற ஒரு லூசுக்கு அது இல்லையே.
ஊழல் செஞ்ச ராசா புரட்சி தலைவரை பற்றி பேசுகிறதுக்கு எந்த அருகதையும் இல்லாத ஒரு இவரை பற்றி பேசுவதற்கு எவ்வளையோ இருக்கிறது. இவர் ஏழை எளியவர்களுக்கு புரட்சி தலைவர் செய்தது போல் இவர் என்ன செய்திருக்கிறார்? தன்னோட உழைப்பால் உழைத்த காசில் ஏழை எளிய மக்களுக்காக ஊனமுற்றோர், கண் இல்லாதவர்கள், செவிலியர்களுக்கு தனது சொத்தையே உழைத்து சம்பாதித்த சொத்தையே உயிலை எழுதி கொடுத்து சென்றிருக்கிறார் மாண்புமிகு புரட்சி தலைவர். உனக்கு ஊழல் பற்றி தான் தெரியுமே ஒழிஞ்சு திகார் ஜெயிலில் இருந்த உனக்கு மக்கள் தலைவரை பற்றி என்ன தெரியும்? ஒரு தொண்டன் புரட்சி தலைவர் அவர்களை சந்திக்கும்போது ஒவ்வொரு சட்டையிலையும் மடித்து வைத்து பணத்தை அள்ளி கொடுக்கும் வள்ளல் அவர்கள். எங்கு எது கேட்டாலும் மக்களுக்கு செய்யக்கூடிய மக்களின் தலைவர் அவர்கள். நீ அருகதையே இல்லை அவரை பற்றி பேசுவதற்கு. தலைவரை பற்றி பேசியிருக்கிறல்ல, உனக்கு டெபாசிட்டே இருக்காது. வருகிற பாராளுமன்றத்தில் நீ பேசியதை நோட்டீஸ் அடித்து ஒட்டுவோம், நோட்டீஸ் அடித்து ஒவ்வொரு வீடும் கொடுப்போம். நீ புரட்சி தலைவரை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? மக்களுக்கு நீ ஏதாவது செய்திருக்கிறாயா? தொண்டனை சந்தி இருக்கிறாயா? மாண்புமிகு புரட்சி தலைவர் கண்ட கனவே இறந்தாலும் பிறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்பதற்கு போல வாழ்ந்தவர் மாண்புமிகு புரட்சி தலைவர். அதே வழியில் வந்தவர்கள் தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதே வழியில் பயணிக்கும் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள். வன்மையாக கண்டிக்கிறோம். மன்னிப்பு கேள். இல்லாவிட்டால் நீ எந்த தொகுதியில் பாராளுமன்றத்தில் நின்றாலும் நாடாளுமன்றத்தில் நின்றாலும் உன்னை ஒட்டுமொத்தமாக எம்ஜிஆரின் தொண்டர்கள் டெபாசிட் இழக்க வைப்பது கண்டிப்பாக நடக்கும். நாங்கள் பிரச்சாரத்தில் இறங்குவோம். நீ எந்த தொகுதியில் இருந்தாலும் நாங்கள் பிரச்சாரத்தில் இறங்கி உன்னை டெபாசிட் இழக்க வைக்க வேண்டியது எங்களோட கடமையாக இருக்கும் என்று உறுதியாக கூறுகிறேன். எம்ஜிஆரின் உண்மை விசுவாசி ஒத்தக்கடை we Senthil, X மாநகராட்சி மக்கள் நல கண்காணிப்பு குழு உறுப்பினர், ஜங்ஷன் பகுதி கழக பொருளாளர்.